Hi friends, welcome to Thennelli samayal. உச்சி முதல் பாதம் வரை உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் சாப்பிடுங்க. ஹெல்த்தியான சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கணும். பார்லியில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல்லும் வராது. நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை ஒன்றும் பாதியுமாக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ராலாம் அரைச்சி எடுக்கக்கூடாது. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, பீன்ஸு, கேரட்டு, கூடவே பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இடி உரலில் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இஞ்சை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலர் மாறினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாட்ட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்க்கும்போது லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும், நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துருக்கோம். இது கூட பீன்ஸு, கேரட்டு ரெண்டு காய்கறிகள் எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட பச்சை பட்டாணி, மக்காச்சோளம், கொடமிளகா இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறிகள்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து காய்கறிகளை ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது காய் சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதோட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பார்லி அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பார்லி அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா குக்கர்லேருந்து தண்ணி வெளியே வந்துடும். கரெக்டாக ஆறு கப் அளவுக்கு ஒன்று is to ஆறு ரேஷியோவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட எந்த மசாலாவுமே சேர்க்க தேவையில்ல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டெய்லி எடுத்துக்கிடும் போது உடல் எடை கம்மியாகும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்க இதை டெய்லி எடுத்துக்கோங்க. ஹெச்டிஎல் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சுகர் பிபி இருக்கவங்க டெய்லி எடுத்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போகிற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் கையளவுக்கு ரெண்டு குத்து அளவுக்கு காணோன்னு சொல்லுவாங்க, இல்லை இதை கொள்ளுன்னு சொல்லலாம். கருப்பு கொள்ளு இல்லைன்னா வெள்ளை கொள்ளு எதுனான்னு எடுத்துக்கோங்க. ரெண்டு குத்து அளவுக்கு எடுத்துட்டு இதோட காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். காணத்தோட கலர் நல்லா மாறி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், இதோட ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா இது போல் வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியுமாக இந்த பக்குவத்தில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு சே தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா இது போல் அரைச்சி எடுத்திங்கன்னா நல்ல டேஸ்டான காண துவையல் ரெடி ஆயிரும். இது பச்சை பயிறு கஞ்சி, பழைய சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு கப் பார்லி அரிசிக்கு ஆறு கப் அளவு தண்ணி வச்சோம். கரெக்டான அளவில் இருந்தது. இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும், அடியெலாம் பிடிக்காது. நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்ந்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், இதோட கொஞ்சம் மிளகு சேர்த்து பேஸ்ட்டு அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க மிளகு, சீரகம், பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்குவத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்ததுனால நல்லா குலைவாக வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லி இலைகளை தூவி லைட்டாக தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. தேங்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பார்லி கஞ்சிக்கு சைடிஷாக காண துவையல் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.